ஓம் சாய்ராம். அடியன் உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்களுக்காக ஒரு நல்ல பதிவை உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்பா உணர்த்துவதைத்தான் அடிக்கடி உங்களிடத்திலே நான் வெளிப்படுத்தி வருகிறேன். என்னவென்று சொன்னால், கையை கட்டாமல் நாம் வாழ வேண்டும், வாயை கட்டி வாழ வேண்டும், வயிற்றை கட்டி வாழ வேண்டும், கையையும் கட்டி வாழ வேண்டும், மனதையும் கட்டி வாழ வேண்டும். இதெல்லாம் அப்பா எனக்கு அடிக்கடி உணர்த்தி கொண்டு வருவது. சச்சரித்திரத்தை சாதாரணமாக படித்துவிட்டு நாம் என்ன செய்கிறோம்? அப்பானுடைய சச்சரித்திரத்தை படித்து விட்டோம், இனிமேல் நமக்கு பாவம் கழிந்து விட்டது, இனிமேல் நமக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லை, கர்ம வினையெல்லாம் போய்விட்டது. இதுதான் இதுதான் எல்லா சொந்தங்களும் நம்புவது, நினைப்பது உண்மை. கண்டிப்பாக சச்சரித்திரம் படித்தால் எல்லாம் போய்விடும், அதிலே சந்தேகமே இல்லை. ஆனால் அதை ஊன்றி படிக்க வேண்டும், மனதிலே ஏற்றி படிக்க வேண்டும். அப்பாவினுடைய சச்சரித்திரத்தை படித்தால் ஒவ்வொரு முறை படிக்கின்ற பொழுதும் ஒவ்வொரு வகையாக நமக்கு பொருள் விளங்கும். அதை நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வருகிறேன். நான் சொல்லியது போல வாயை கட்டி வாழ வேண்டும் என்று சொன்னேன். வாயை கட்டி என்று சொன்னால் அதிகமாக பேசக்கூடாது, நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே பேச வேண்டும் என்று சொல்லி வருகிறேன். அதிகமாக பேசினால் எல்லோரும் என்ன செய்கிறார்கள்? லூஸ் டாக் என்று சொல்லுகிறார்கள். அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை கிண்டலுக்காகவோ அல்லது நகைச்சுவைக்காக கூட அதிகமான ஒரு வார்த்தையை பேசக்கூடாது. அது நமக்கே சில நேரங்களிலே ஆபத்தை உருவாக்கி தரும். பிறகு வயிற்று கட்டி வாழ வேண்டும் என்று சொன்னேன். வயிற்றை கட்டி வாழ வேண்டும் என்று சொன்னால் எப்பொழுது நமக்கு பசிக்கிறதோ அப்பொழுதுதான் சாப்பிட வேண்டும். பசிக்காத பொழுது சாப்பிட்டால் அது விஷத்துக்கு சமானம். அதற்காகத்தான் பெரியவர்கள் சொன்னார்கள், பசித்து புசி என்று சொன்னார்கள். அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மனத்தை கட்டி வாழ வேண்டும். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றாரை உறவென்று நம்ப வேண்டாம் என்று பெரியவர்கள் சொல்லி வைத்தார்கள். மனம் போன போக்கிலே போவது, எதை பார்த்தாலும் வாங்கி போடுவது, எதை பார்த்தாலும் வாங்கி போட்டு ஒரு நாளைக்கு ஒரு புடவை, ஒரு நாளைக்கு ஒரு நகை, ஒரு நாளைக்கு ஒரு வாகனம் ஆண்களாக இருந்தால், ஒரு நாளைக்கு ஒரு வேட்டி, இப்படியாக வாங்கி குவித்து கொண்டே இருந்தால் வருகின்ற சம்பளத்தை எல்லாம் நாம் எப்பொழுது சொத்துக்களை வாங்குவது அல்லது பிள்ளைகளுக்கு சேர்த்து வைப்பது, இது முடியாத காரியமாக இருக்கும். அதுபோல் இந்த கையை கட்டி வாழ்வது என்பது சொன்னால், கையை நாம் இப்படியாக எதையும் வாங்காமல் கட்டி வாழ வேண்டும். ஆனால் ஒரு இடத்தில் மட்டும் கையை கட்டக்கூடாது. கையை கட்டாமல் கையை நீட்டி வாழ வேண்டும். எப்படி வாழ வேண்டும்? இதற்கு ஒரு உதாரணம். சிவபெருமான் ஒரு நாள் நரகத்திற்கு போனார். பெரிய பெரிய பாத்திரங்களில் சர்க்கரை பொங்கலை ஏலக்காயும் ஜாதிக்காயும் பச்சை கற்பூரமும் குங்குமப்பூவும் பணம் மணக்க மணக்க நெய் ததும்ப கொண்டு போய் வைத்தார். இதை எல்லோரும் வேண்டிய மட்டிலும் உண்ணலாம். இதை செய்தது யார்? சிவபெருமானே செய்தார். ஒரே ஒரு நிபந்தனை, கையை மடக்காமல் உண்ண வேண்டும். முழங்கையை மடக்கக்கூடாது. மாலையில் வருவேன், அதற்குள் உண்டு முடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அதே போல சொர்க்கத்திலும் போய் அதே போல செய்தார். அந்த பாத்திரங்களை கொண்டு வைத்தார். அதிலே மணக்க மணக்க நெய் கலந்த அந்த உணவை வைத்தார். நரகவாசிகள் எவ்வாறு உண்பது என்று தெரியாமல் உண்ணாமலே இருந்து விட்டார்கள். யாரும் சாப்பிடவில்லை. சர்க்கரை பொங்கல் அப்படியே இருந்தது. ஒரு சிறிதும் அதில் எடுக்கவே இல்லை, யாரும் செலவே ஆகவில்லை. ஆனால் சொர்க்கவாசிகளோ முழுவதையும் சாப்பிட்டு முடித்து பாத்திரங்களை கழுவி கவிழ்த்து வைத்திருந்தார்கள். நரகவாசிகளை அழைத்து கொண்டு சிவபெருமான் சொர்க்கத்திற்கு போனார். சொர்க்கவாசிகளிடம் எவ்வாறு கையை மடக்காமல் சாப்பிட்டீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார்கள், நான் எடுத்து அவருக்கு ஊட்டினேன், அவர் எடுத்து எனக்கு ஊட்டினார். இவ்வாறு எல்லோரும் மற்றவர்களுக்கு மாற்றி மாற்றி ஊட்டிக்கொண்டோம். மாற்றி மாற்றி ஊட்டிக்கொண்ட அதனால் பாத்திரத்திலிருந்த பண்டங்களெல்லாம் காலியாகிவிட்டது. எங்கள் வயிறு நிரம்பி போய்விட்டது. அனைவரும் உண்டோம், அண்டாவும் காலி, எங்கள் பசியும் போச்சு என்றார்கள். நரகவாசிகள் தங்களுக்கு இந்த தந்திரம் தெரியாமல் போயிற்றே என்று நினைத்து வெட்கப்பட்டார்கள். இந்த கதை என்ன சொல்கிறது? எல்லோரும் மற்றவர்களுக்கு உதவும் நிலை வந்தால் ஒருவரும் துன்பப்பட மாட்டார்கள். சொர்க்கம் என்பதே எல்லோரும் எல்லோருக்கும் உதவி செய்து வாழுகின்ற இடம்தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அப்பா நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்.
அப்படித்தான் அவரும் வாழ்ந்து காட்டினார். எப்படி? காலையிலிருந்து மாலை வரை தட்சிணையாக இரண்டு ரூபாய் கொடு என்று அப்பா எல்லாரிடத்திலும் வாங்கியிருந்தார். வாங்கி அவரா தன்னுடைய ஜோல்னா பைக்குள் வைத்து கொண்டார். மாலையில் அவர் உறங்கப் போகின்ற பொழுது பிச்சைக்காரனைப் போல உறங்குவார். காலையில் எழுந்தவுடன் மகாராஜாவைப் போல தன்னுடைய கையில் பணத்தை வைத்துக் கொள்வார். வருகின்ற ஏழைகளுக்கு தேவைப்படுகின்ற அந்த பயனாளிகளுக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடைவார். அதுபோல நாமும் நாமும் கூட கையை இந்த விஷயத்திற்கு மடக்காமல் கையை நீட்டி மற்றவர்களுக்கு ஊட்டிவிட்ட அந்த சொர்க்கவாசிகளைப் போல மற்றவர்களுக்கு உதவி செய்து நாம் வாழ்ந்தோமானால் நமக்கு உதவி செய்ய இந்த கடவுளே காத்து கொண்டிருப்பார். கடவுளே நமக்காக உதவி செய்ய காத்து கொண்டிருப்பார். செய்வோமா? அதைத்தான் இந்த நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறோம். மகா அன்னதானம், ஒவ்வொரு நாளும் மகா அன்னதானம். காலையிலே திருமணம், மாலையிலே வரவேற்பு நிகழ்ச்சி நம்முடைய சாய்பாபாவிற்கு. அதுபோலத்தான் விமர்சையாக நடந்து கொண்டு வருகிறது. அந்த விமர்சையாக நடந்து வருவதற்கு காரணம் பக்தர்கள், பார்க்கின்ற, கேட்கின்ற, வருகின்ற அனைத்து பக்தர்களும் தான் காரணம். அன்னதானமாகட்டும், அகண்ட பஜனையாகட்டும், நல்லதொரு அலங்காரமாகட்டும், ஆன்மீக சேவைகளாகட்டும், இது நிகழ்ந்தது, இது நிகழ்வது, இது சாத்தியப்பட்டது சாயப்பானுடைய பிள்ளைகளால் தான். இதுதான் சொர்க்கம். சொர்க்க பூமி இந்தியா. இந்தியாவிற்குள் தமிழ்நாடு அதைவிட முக்கியமான ஒரு சொர்க்க பூமி. தமிழ்நாட்டில் சாயப்பாவிற்கு ஒரு ஆலயம் இருக்கிறதுன்னு சொன்னால் அதிசயத்தக்க விமர்சையான சக்தி மிகுந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரம் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம். இதை அடியேன் சொல்லவில்லை, இந்த அனுபவித்த பக்தர்கள் சொல்லுகிறார்கள். வாருங்கள், வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள். ஜெய் சாய்ராம்.